கைஸ், யூசுப் பாயோட சின்ன கடை தான் இது. அவர் பெரிய கடை வந்து அங்கே இருக்கு, போகும்போது எடுப்போம். அம்மா அடி யானைக்கு போடுற மாதிரி எவ்வளோ தண்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சந்தனக்குடு போயிட்டு இருக்குது. சந்தனக்குடு அப்புறம் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஹோட்டலில் தான் இருக்கிறோம்.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
ஹாய் டிடி ஃபேமிலிஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா துபாய் ஓல்டு துபாயோட நம்ம வந்துட்டு கிராண்ட் சூக்குக்கு தான் வந்திருக்கோம். இதில் வந்துட்டு டெக்ஸ்டைல் சூக்கு, அப்புறம் பெர்ஃப்யூம் சூக்கு எல்லாமே இருக்குது. நம்ம உள்ள போயிட்டு வரிசை என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? மஞ்சள்லாம் இருக்குது. இங்க பாருங்க, ஃபுல்லா கடை தான், என்னென்னமோ கடை இருக்குது. வாசலை பாருங்க, செம்மையா இருக்குல்ல. சம்ஜு எஸ்எம் என்னங்க பாருங்க, படிக்க கூட வரமாட்டேங்குது நம்மளுக்கு. பெரிய கடையா இருக்குது. என்ன இது, உள்ள போய் தான் பார்த்தா தான் தெரியும். அது நம்ம அப்புறமா போய்க்கிடுவோம். இன்னும் நிறைய கடை இருக்குது. இந்த ஒரு கடைக்குள்ள போனோம்னா அவ்வளோதான், வீட்டுக்கு போக முடியாது. அப்படியே நம்ம வரிசையாக கடையை பார்த்துட்டு என்னென்ன முக்கியமான கடையை மட்டும் காட்டுறேன். அதுவும் பக்கத்து கடை இருக்குது. அண்ணன் தம்ஸ் அப் காட்டாரு. அப்படியே சுற்றி அப்படியே அங்கே நம்ம பார்த்தோன்னா அப்படியே கோல்டு சூக்குக்கு வந்தாச்சு. சுற்றி சுற்றி கோல்டு சூக்கு வந்துட்டோமா. இப்போ அப்படியே என்ன இருக்குன்னு போய் பார்த்துருவோமா? அப்படியே இல்லை, கோல்டு சூக்குக்கு தான் வந்திருக்கிறோம். ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக எல்லாமே நகை தான். என்ன நகை, ஃபுல்லாக நகை தான். அம்மே அம்மே கீழே எல்லாம் உழுவ பார்க்குற பாருங்க. கோல்டு சூக்குக்கு வந்து இங்க பாருங்க, மோதிரத்தை பாருங்க. மோதிரமா? ஆமாம், மோதிரம். ஃபுல்லாக மோதிரம் தான். அப்புறம் என்ன, இங்கே பாருங்க, ஃபுல்லாக நகையை பாருங்க. இன்னைக்கு வந்துருக்கோம், அப்படியே பாருங்க. ஸோ காய்ஸ், அப்படியே பாருங்க. இது அப்படியே தங்கம் இதெல்லாம் இருக்குது. அப்படியே சும்மா தக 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 தக்கன்னு மின்னுதா, அப்படியே தங்கம். இங்கே ஒரு ஆத்தடி வளையம், செயின் செம்மையா இருக்குது கைஸ் பார்க்கவே. இங்கே பாருங்க, சும்மா பல பல லேடிஸ்லாம் கூப்பிட்டு வந்துடாதீங்க, தயவு செய்து கூப்பிட்டு வந்தீங்கன்னா முடிஞ்சா பாருங்க. அம்மா அடி யானைக்கு போடுற மாதிரி எவ்வளோ தண்டி ட்ரெஸ் இருக்குது, தங்கத்திலேயே ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்க, தங்கம் இவ்வளோ பெருசா ஆத்தாடி, இதுவரை இருக்கும் போலயே. அதை போட்டுட்டு இப்படியே போனதுதான் டிங்கு டிங்கு டிங்குன்னு. ட்ரெஸ்ஸுலேயே தங்கம் இருக்கு. வேற அப்படியே பாருங்கன்னா அப்படியே சும்மா பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல. பா, இதெல்லாம் வாங்கினா அவ்வளோதான், சம்பளம் ஒரு 40 வருஷம் சேர்த்து வச்சாலும் வாங்க முடியாது. இப்படி இருக்குது, அம்மா தண்டியா இருக்கு. இன்னைக்கே நம்ம மோதிரம் வாங்கி போறதுக்கே நாக்கு தள்ளன்னு இவ்வளோ பெருசா இருக்குது. ஒரே பளபளப்பு தான் கைஸ்.
எங்கே பார்த்தாலும் கண்ணுக்கு ஏதாவது தங்கன்னு அதான் கோல்டு. கைஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமு வாங்கலாம் பார்த்தா நம்ம கையில் சல்லி பைசா இல்லை.
கைஸ், இங்க பாருங்க, இங்க என்னென்ன சூக்கு இருக்குன்னு அதெல்லாம் போட்டிருக்கு. அது ஹமீதியா ஸ்கூலா? ஸ்கூல் சூக்கு தானே பார்த்தேன். கிராண்ட் சூக்கு தேரா, அப்புறம் முனிசிபாலிட்டி. ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து பர்ஃப்யூம் சூக்குக்கு தான் வந்திருக்கோம். பர்ஃப்யூம்லாம் இங்கே இல்லாத பர்ஃப்யூமே கிடையாது.
கைஸ், இது ஒன்றே எவ்வளோன்னு தெரியல.
கைஸ், இப்போ நம்ம கோல்டு சூக்கை தாண்டி பர்ஃப்யூம் சூக்கு வந்தாச்சு. இது இந்த கடையை தெரியாத யாருமே இருக்க மாட்டீங்க. அரேபியன் ஊது தான். இங்கேருந்து கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க உங்களுக்கு. ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இர்ஃபான் ப்ரோ இருக்காப்புல இல்லை, அவரும் இங்கே வந்து இந்த பர்ஃப்யூம் கடையில் தான் வந்துட்டு ரிவ்யூ பண்ணாப்புல. ஆனால் உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ கைஸ், ரசாசி.
கைஸ், யூசுப் பாயோட சின்ன கடை தான் இது. அவர் பெரிய கடை வந்து அங்கே இருக்கு, போகும்போது எடுப்போம். சரியா வாங்க.
பெரிய கடைக்கு வந்தாச்சு. அப்படியே நம்ம யூசுப் பாயையும் பார்த்தாச்சு. பார்த்து ஒரு ஹாயை சொல்லிட்டு வந்தாச்சு. இதோட முடிச்சுக்கலாம். இன்னும் நிறைய இருக்குது. வீடியோ வந்து கொஞ்சம் டைம் இல்லை. அடுத்த வீடியோவில் வந்துட்டு பெருசாக போடுவோம்.